பிளாண்டர்ஸ் என்ற நாட்டினை அடுத்த கடலில் ஒரு பெரிய கப்பல் பயணித்த போது கடும் புயல் வீசியது. கப்பல் நிலை தடுமாறி உடைந்து கடலினில் அமிழ்ந்தது. அக்கப்பலில் இருந்த சுமார் இருநூறு பேர் நீரில் மூழ்கி இறந்தனர். அவர்களில் புனித ஐந்து காய பிரான்சிஸ்கு சபையை சேர்ந்த இரு துறவிகள் ஒடிந்த கப்பல் பலகையை கெட்டியாய் பிடித்து மிதந்து மூன்று நாள் இரவும் பகலும் குடிக்க தண்ணீர் இல்லாமலும் சாப்பாடு இல்லாமலும் துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் சிறு வயது முதல் பக்தியோடு புனித சூசையப்பருடன் ஜெபித்திருந்ததால் இத்தகைய துன்ப வேளையிலும் அவரிடம் வேண்டிக் கொண்டார்கள். மூன்றாம் நாள் புனித சூசையப்பர் ஒரு இளம் வாலிப தோற்றத்தில் அவர்கள் இருக்கும் பலகையின் மேல் தோன்றி தைரியத்தையும் திறமையும் அளித்து விரைவில் கரையேற செய்தார். அவர்கள் இருவரும் கரைக்கு வந்ததும் புனித சூசையப்பருக்கு நன்றி செலுத்தினார்கள். அப்போது அவர், நீங்கள் பக்தியுடன் என்னிடம் ஜெபித்ததால் உங்களுக்கு இந்த உதவி கிடைத்தது. இனிமேல் எனது ஏழு துன்பங்களையும் ஏழு சந்தோஷங்களையும் குறித்து என்னிடம் ஜெபித்தால் எப்போதும் உங்களிடம் இரக்கமாயிருப்பேன் என்றார். அது முதல் அவர்கள் புனித சூசையப்பர் செய்த உதவிகளை அனைவருக்கும் கூறியதோடு ஏழு துன்பங்களையும் ஏழு சந்தோஷங்களையும் குறித்து செய்கிற ஜெபங்களையும் பிரபலப்படுத்தினார்கள். உங்களுக்கு புனித சூசையப்பரின் ஏழு துன்பங்களையும் ஏழு சந்தோஷங்களையும் குறித்து செய்யப்படுகின்ற ஜெபம் வேண்டுமென்றால் கமெண்டில் ஆமேன் என்று பதிவிடுங்கள். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.